இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃபுல் செட்டை போட வீடியோ காலேயே வருவான் சிபிஐ ஆஃபீஸர் பேசுகிறேன் இதை பற்றி வெளியில் யாருகிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவோம் உன் ஆதார் நம்பர் பேங்க் அக்கவுண்ட் நம்பர் வரைக்கும் எல்லா டீட்டெயிலையும் புட்டு புட்டு வைப்போம் ஸ்கேம் கால்டு அது ஸ்கேம் இந்த மாதிரி சிபிஐலேருந்து பேசுகிறோம் அமலா இருந்து பேசுகிறோம்னு சொல்லுவாங்க உங்களுக்கு பரிசு விழுந்துருக்குன்னு பேங்க்ல இருந்து பேசுறோம் உங்க ஓடிபி நம்பர் கொடுங்கன்னு சொல்லுவாங்க இப்படி பல விற்று வச்சிருக்கானுங்க ஏமாந்துறாதீங்க நம்மளுடைய பேராசையும் அறியாமையும் தான் இந்த மாதிரி சைபர் ஃபிராட்ஸ்க்கான மூலதனமே டிஜிட்டல் அரெஸ்ட்ங்கிற ஒரு சட்டமே நம்ம சட்டத்துறையில் இல்லை நம்ப வேண்டாம் இதில் மக்கள் பல கோடி ரூபாய் ஏமாந்துருக்காங்க இதில் ஏமாந்தவங்க சின்னவங்க பெரியவங்க படித்தவங்க படிக்காதவங்கன்ற பேதமே இல்லை வீட்டில் இருக்கிற எல்லாரையும் எஜுகேட் பண்ணுங்க முக்கியமாக பெரியவங்க லெட்ஸ் பில்ட் அ சேஃபர் டிஜிட்டல் வேர்ல்டு